நேற்றுக்கு வந்து ராமர் கோயில் நம்ம பண்ணதுக்காக அவங்க ஒரு ஒரு நாள் முன்னாடி அது வந்து ஒரு பட்டாபிஷேகம் நடத்துகிற மாதிரியும், இந்த பட்டாபிஷேகம் வந்து திமுகவினுடைய மரண சாசனம். அடுத்த தலைவர் வந்துட்டார், நான்காம் கலைஞரும் வந்துட்டார். நேற்று பார்த்துருப்பீங்க, யாரு? inbanidhi. வெறும் முதலமைச்சர் பேசும்போதெல்லாம் நூறு பேர் இரநூறு பேர் இல்லை, கிட்டத்தட்ட udhayanidhi அந்த கூட்டமும் கூட மிகப்பெரிய அளவில் ஒரு தோல்வி. அங்கேயே பார்த்தீங்கன்னா குப்பை மாதிரி எண்பது லட்சம் பேர் கையெழுத்து வாங்கிட்டான், எண்பது அறுபது லட்சம் பேர் கையெழுத்து வாங்கிட்டாங்கனால அந்த குப்பையெல்லாம் தூக்கி அங்கேயே போட்டுட்டு.
Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் பாஜக மாநில துணைத் தலைவர் திரு டால்பின் ஸ்ரீதரன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்மா.
சேலம் மாநாடு, அதாவது திமுக இளைஞர் அணி தலைவர் திரு udhayanidhi stalin தலைமையில் வந்து நடைபெற்றது. அது வந்து பயங்கர தோல்வின்ற மாதிரி சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க பக்கம் ப பயங்கர வெற்றின்ற மாதிரி சொல்றாங்க. அதில் இருபத்தைந்து தீர்மானம் வேற சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மிகப்பெரிய தோல்வி, ஃப்ளாப் ஷோ. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த ஏற்பாடு இது ஏற்கனவே மூன்று முறை ரெண்டு முறை தள்ளி போச்சு. ஆனாலும் கூட விடாப்படியாக நடத்திடுவோம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அது ஒரு பட்டாபிஷேகம் மாதிரி தான். நம்ம நேற்றுக்கு வந்து ராமர் கோயில் நம்ம பண்ணதுக்காக அவங்க ஒரு ஒரு நாள் முன்னாடி அது வந்து ஒரு பட்டாபிஷேகம் நடத்துகிற மாதிரியும், ஏன்னா அடுத்த தலைமுறை தலைவரும் வந்துட்டார். எனக்கு தெரிஞ்சு அண்ணன் துரைமுருகன், அண்ணன் ஏவா வேலு இவங்களுக்கெல்லாம் ஜென்ம சாபல்யம் கிடச்சிருக்கும். ஏன்னா அடுத்த தலைவர் வந்துட்டார், நான்காம் கலைஞரும் வந்துட்டார். நேற்று பார்த்துருப்பீங்க, நான்காம் கலைஞர், நான்காம் கலைஞர் யார்? inbanithi udhayanidhi அவர் வந்துட்டார். இப்போ வந்து அவர்களெல்லாம் அவர்களையும் தலையில் வைத்து தூக்கி கொண்டாடுவதற்கு கூத்தாடுவதற்கு ஆசைப்படுவாங்க. யார்? துரைமுருகன், ஏவா வேலு, அண்ணன் பொன்முடி, இவர்களெல்லாம் இந்த சீனியர் தலைவர்கள் சொல்கிறாங்கல்ல. இப்போ ஒரு தலைவர் உடம்பு சரியில்லாமல் இருக்கார் இல்லைன்னா அவரும் வந்து அவருக்கு அந்த பாக்கியத்தை இழந்துட்டார். அவங்கெல்லாம் நான்காவது கலைஞர் வந்துட்டாரு. அப்போ இப்போ அடுத்தது அவங்களுடைய ஒரே கவலை எல்லாம், இவர் எப்போ இளைஞரணி தலைவராக வர்றது, இவர் மகனை எப்போ நாம் வந்து தூக்கி கொண்டாடுறது, அஞ்சாவது கலைஞர் வந்தால் கூட அதுவும் எங்களுக்கு வந்து அதுக்குள்ளார நாங்கள் இதெல்லாம் பார்த்துடணும் அப்படின்ற ஒரு கொத்தடிமை கூட்டமாக தான் எல்லாம் இன்னைக்கு இருக்கிறாங்க. அது எனக்கு தெரிஞ்சு வர வர திமுக இவ்வளவு மோசமாக மக்களுடைய ஆதரவை நன்மதிப்பை எழுந்த ஒரு அரசாங்கமாக இவ்வளோ சீக்கிரம் வர்றதுக்கு காரணமே udhayanidhi ஸ்டாலினுடைய இந்த பட்டாபிஷேக நிகழ்ச்சியே ஒரு காரணம். நாலு பத்து நாளைக்கு முன்னாடி நம்ம கலைஞருடைய நூற்றாண்டு விழா நடத்தினாங்க கிண்டியில். கிட்டத்தட்ட தலைவர் ரஜினிகாந்த் தனியாக போய் மூஞ்ச காட்டினாலே ஒரு பத்தாயிரம் பேர் நிற்பாங்க. அது கூட கமலஹாசன் இருக்கார், எல்லா திரை நட்சத்திரமும் இருக்காங்க. பத்தாவது குறைக்கு இவங்கெல்லாம் வேறு இருக்காங்க. மெயின் ஆக்டர், ட்ராமா ஆக்டரு, அதுக்கு அடுத்த ஆக்டரு, பிரபலமான நடிகர்ல அவர் எவ்வளோ பெரிய நடிகராக இருந்துட்டு அரசியலாக வந்துட்டார். அப்படி திரையில் இவர் வராமல் போயிட்டாலே கோடிக்கணக்கான பேர் தற்கொலை பண்ணுற மாதிரி இருந்தவங்கெல்லாம் இவர் அரசியலுக்கு வந்துட்டாரேன்னு வந்து வருத்தப்படுற அளவுக்கு இருந்துன்னு கூட ஒரு பேட்டி வந்தது. நாங்கள் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க udhayanidhi ஸ்டாலினுடைய பேட்டி. அவங்கெல்லாம் இருந்து கூட ஒரு ஐநூறு பேர் இல்லைங்க, ஐநூறு பேர் அறநூறு பேர் இல்லை. சென்னையில் நடந்தது அவ்வளோதான். வெறும் முதலமைச்சர் பேசும்போதெல்லாம் நூறு பேர் இரநூறு பேர் இல்லை. கிட்டத்தட்ட udhayanidhi அந்த கூட்டமும் கூட மிகப்பெரிய அளவில் ஒரு தோல்வி. இதில் நகைச்சுவை என்னன்னா, என்னது கவர்னரை வந்து நீக்கிடுவாங்களாம், அதுக்கு தீர்மானம். நல்ல காலம், அமெரிக்க அதிபர் தேர்தலை நிறுத்திடுவோம், அமெரிக்க அதிபருக்கு இந்த வருஷம் இனிமேல் தேர்தல் கிடையாது, அதுக்கு வந்து திமுக இளைஞரணி தீர்மானம் போட்டுடுச்சு. ஐநா சபைக்கு கூட எங்கள் அண்ணன் நம்ம சேகர் பாபு மாதிரி இருக்கார் இல்லையா, அல்லோலியா பாபு மாதிரி யாராவது ஐநா சபைக்கு தலைவர் ஆக்கிடுவோம், அதுக்கும் தீர்மானம் போட்டணும்னு போடல. இதை தவிர மீதி எல்லா தீர்மானம் போட்டாங்க, நீட்டை ஒழிச்சிட்டாங்க, அதுக்கும் தீர்மானம். அங்கேயே பார்த்தீங்கன்னா குப்பை மாதிரி எண்பது லட்சம் பேர் கையெழுத்து வாங்கிட்டாங்க, எண்பது அறுபது லட்சம் பேர் கையெழுத்து வாங்கிட்டாங்கனால அந்த குப்பையெல்லாம் தூக்கி அங்கேயே போட்டுட்டு அதோட முடிஞ்சதுன்னு கிடைச்சதை அள்ளி சுருட்டிக்கிட்டு அங்கே இருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நடத்துகிற ச சமையல் நடத்துகிறவர் ஒரு நான் பாருங்கள் சமையலுக்கு வச்சுருந்தது எல்லாத்தையும் கொஞ்சம் கூட சொல்ல, இவனுங்கெல்லாம் கட்சிக்காரனுங்களான்னு அந்த சமையல் கான்ட்ராக்டர் பேசுகிறாரு. என்னங்க இது அநியாயம், கிடைச்சதை வாரி சுருட்டி எடுத்துகிட்டு போகிறானுங்க. ஆனால் இவங்கெல்லாம் கட்சிக்காரங்க, இவங்கெல்லாம் உடன்பிறப்புங்க, எல்லாம் எழுபது வயசுக்கு மேலே இருக்க இளைஞர்கள் தான். எல்லாருமே எழுபது வயசுக்கு மேலே இருக்கும். அவங்க எல்லாருமே இளைஞர்களுக்கு முதல் தரமாக ஓட்டு போடுறவங்க தான். இது மிகப்பெரிய ஒரு தோல்வி. பணம் இருப்பது, ஆட்சி அதிகாரம் கையில் இருக்குதுன்றதுக்காக நீங்கள் மேடையில் இருக்கவங்களை பார்த்தாலுமே தெரியுமே, முதலமைச்சர், அவருடைய மனைவி, அவருடைய மகன், அவருடைய பேரன் பேத்தி, ஆனால் எல்லாருமே இருந்தாங்க. அது ஒரு ஒரு குடும்ப விழாவாக முடிஞ்சு ஒரு சோகமான நிகழ்ச்சி. இது இது மாதிரி இன்னும் பல நிகழ்ச்சிகளை நடத்தணும். யார் udhayanidhi இதோடு நின்றக்கூடாது. ஏன்னா முதலமைச்சர் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பார், நானோ எனது குடும்பத்தாரோ எனது மகனோ எனது மருமகனோ இனிமேல் அரசியலுக்கே வரமாட்டோங்க அப்படின்னு சொல்லுவார். ஆனால் உதயநிதியே வந்தார். udhayanidhi கூட வந்தப்போ கேட்டப்ப, நான் வந்து சாதாரண ஒரு தொண்டனுங்க, என்ன மாதிரி நிறைய இளைஞரணி கட்சி இருக்காங்க. கடைசியில் பார்த்தா ஒரே மாதத்தில் ஒரு இளைஞரணி செயலாளர். நீங்கள் இளைஞரணி செயலாளர் ஆகிட்டீங்களா, தேர்தல் நிற்பீங்களா? ஐயோ தேர்தல்லாம் எவ்வளோ பேர் சீனியர் இருக்காங்க, நான்லாம் நிற்க மாட்டேன். தேர்தல் நிற்பார். அப்புறம் ஜெயிச்சா நான் மந்திரியெல்லாம் ஆக மாட்டேங்க, எவ்வளோ பேர் கட்சிக்காக உழைச்சவங்க இருக்காங்க, நான் கடைநிலை தொண்டனுங்கன்னுவார். உடனே மந்திரி. இப்போ மக்கள்லாம் ஆசைப்படுறாங்களாம், அவர் துணை முதலமைச்சர் ஆகணும், துணை முதலமைச்சர் ஆகணும்னு மக்கள்லாம் தீக்குளிக்கிறாங்களாம், மக்கள் உண்ணாவிரதம் இருக்காங்களாம். அதனால அவர் துணை முதலமைச்சர் ஆயிடுவார், அப்புறம் கொஞ்ச நாள்ல முதலமைச்சர் ஆயிடுவார் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. இது நிச்சயமா காணல் நீராக போக போகுது. இந்த பட்டாபிஷேகம் வந்து திமுகவினுடைய மரண சாசனம். இது இதிலிருந்து திமுகவினுடைய அழிவு தொடங்கி விட்டது. என்னைக்கு வந்து முதல் நாள் அவர் வந்து udhayanidhiக்கு பட்டாபிஷேகம் நடக்குது இளவரசருக்கு, மறுநாள் ராமர் கோயிலினுடைய உண்மையான பாரத நாட்டு மக்களுக்கு இருக்கிற ஒரு சந்தோஷத்தை கெடுத்தாங்களோ இவங்க வந்து நிச்சயமா அழிவு காலம் நெருங்கி விட்டது. திமுகவினுடைய பீக்குக்கு போயிட்டாங்க. அதனுடைய அழிவு காலத்தையும் கூட முடிவுரையை கூட ஸ்டாலினும் udhayanidhiயால தான் நடக்க போகுது. அதுக்கு இந்த திமுகவினுடைய இளைஞரணி மாநாடு ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணம்.
இப்போ சேலம் மாநாட்டில் கலை நிகழ்ச்சி என்ற பேரில் நேர்ந்த அதை பற்றி நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
ஐயோ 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 அவர் வந்து முதல் நாள் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அங்கே வந்து கலை நிகழ்ச்சி மொழிப்போர் தியாகிகள் பற்றியும் அவர்கள் வந்து இந்த நாட்டுக்காக பாடுபட்டவர்கள் பற்றியும் கட்சியினுடைய முன்னோடிகள் பற்றியும், எது காவாலா காவா இந்த இதுக்கு முன்னாடி கிண்டியில் ஒரு நிகழ்ச்சி நடந்ததுங்க. அது உலக முதலீட்டாளர்கள்லாம் வந்தாங்க. அங்கே முதலீட்டாளர்கள் மத்தியில் என்ன நினச்சாங்களோ தெரியல, திடீர்னு ஒரு சினிமா அம்மா வந்து நான் மரகுறை ஆடை போட்டுட்டு ஊ ஏதோ ஒரு பாட்டு வந்து அது பாட்டு பாடுறது கூட நமக்கு தெரியல, ஊ சொல்கிறியா மாமா, ஊஹும் சொல்கிறியா மாமா, இந்த பாட்டு அதான் நீ நீங்கள் முதலீடு பண்ணுறீங்களா பண்ணலையான்னு கேட்குறாங்களாம். அப் ஊ சொல்கிறீங்களா ஊ சொல்கிறீங்களா மாமான்ட்டு. அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. அங்கேயும் வந்து பாவம் பெருசுங்கள்லாம் நிறைய பேர் இளைஞர்கள் வந்திருக்காங்க. எழுபது வயது இளைஞர்களை குஷிப்படுத்தணும்னா காவால் முன்னு காவாலன்னு பாட்டு பாடி தான் ஆகணும். அதிலும் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ கேவலமான அரைகுறை ஆடையோட அவ்வளோ மோசமான மூமெண்ட்டோட ஒரு டான்ஸு. ஆனால் அது திமுகவுடைய கல்ச்சருங்க, அது கலாச்சாரம். திமுகவுடைய டிஎன்ஏ அதுதான். தலைவர்லேருந்து தொடங்கி நேற்றுக்கு இருக்கிற தொண்டர் வரைக்கும் மகளிரை பற்றிய இவங்க தான் மகளிருக்கு அதிக மரியாதை கொடுக்குற ஒரு இயக்கம்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு திமுக இவ்வளோ கேவலமான ஒரு கீழ்த்தரமான நடனங்களை பாடல்களை அதுவும் வந்து இளைஞரணியினுடைய மாநாட்டில் நடத்துனது உண்மையிலே வே கேவலமானது. இது திமுகவுடைய மனநிலை அதுதான், திமுகவுடைய மைண்ட் செட்டே அதுதான். ஆனால் துரதிருஷ்டவசம் தான் இது எல்லாமே.
கண்டிப்பாக சார். அப்போ சேலம் மாநாடு ஒரு படுதோல்வின்ற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
படுதோல்வி படுதோல்வி திமுகவினுடைய வீழ்ச்சியின் ஆரம்பம்.
பல தகவல்களை Janam Tamil நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.